ஹாய் ஆல், இப்போ அட்டகாசமான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் சூடானதும் நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கிறோம். அடுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ வந்து மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறோம். அடுத்து மல்லித்தூள் எடுத்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க புளியை எடுத்து கரைச்சி இந்த மசாலாவோட சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், மசாலா புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வெங்காயம் வதங்கினோடனே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் எதுக்குன்னா, நம்ம எண்ணெயில் இதை வதக்கும் போது நல்ல குழம்பு வந்து நல்ல ஒரு கலர் டெக்ஸ்சர் கிடைக்கும். அடுத்து சோம்புத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நல்லா அந்த காஷ்மீரி தூளை எண்ணெயில் வதக்கணுன்னே எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம வந்து தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறோம். இது எதுக்கு அரைச்சி சேர்த்துக்கிறோன்னா, அப்போ தான் நமக்கு வந்துட்டு குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் சும்மா சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், என்ன அழகாக சூப்பர் கலராக வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மசாலா கரைசலை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மீனில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி தூள் சேர்த்து பரட்டிக்கலாம். ஏன்னா மெல நம்ம மீனும் கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். மீனையும் நான் உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மீன்லேயும் உப்பு வந்து சார்ந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா உப்பு வந்து குழம்புல மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும், இதில் இருக்காது. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. மீன் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.